சூர்யாவோட கங்குவா படத்துக்கு இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குங்கிறது இப்போதான் புரியுது. டீசரை வந்து முந்தானத்துக்கு பாம்பேல அமேசான் பிரைம் வீடியோவோட இந்த வருஷத்தோட என்ன படங்கள் என்ன வெப்சீரிஸ்ல லான்ச் பண்ண போறாங்கன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட் நடந்தது. அந்த ஈவெண்ட்ல தான் இந்த டீசரை ரிலீஸ் பண்ணாங்க. கங்குவா டீம் வந்து அந்த டீம்ல இடம்பெற்ற Siruthai Siva director, producer Gnanavel Raja, hero Suriya, முக்கியமாக வில்லனா நடிச்சிருக்க Bobby Deol, music director DSP மற்றும் கேமராமேன், இவங்க எல்லாம் டீமாக வந்து அந்த டீசர் அங்கே லான்ச் பண்ணாங்க. 24 மணி நேரத்தில், அதாவது நேற்று மாலை 6 மணிக்குள்ள அந்த டீசர் பார்த்தீங்கன்னா 15 மில்லியன் அளவுக்கு வியூஸ் போயிருக்கு சோஷியல் மீடியாவில். ஸோ அவ்வளவு பேர் பார்த்து ரசிச்சிருக்காங்க. திரும்ப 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 பார்க்குற அளவுக்கு கங்குவா படத்தினுடைய டீசர் அவ்வளவு ஒரு கிரிப்பிங்காக இருக்குது. ஸோ வரலாற்று முக்கியத்துவமாக வரலாற்று பின்னணியில் ஒரு மாதிரியான ஒரு கதையில் வந்து கொடுத்துருக்காரு சிவா. அதை பார்க்குறப்ப என்னன்னா அந்த ரத்தம் அது சம்பந்தமாக பாபி தியோல் டீம் இருக்காங்க. இவங்க வந்து ஒரு விதமாக சூரியனை வழிபடுற ஒரு டீமாக சூர்யா டீம் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டீமும் வந்து காடுகளில் எப்படியெல்லாம் பயங்கரமாக ஆக்ரோஷமாக மோதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கதை. இதோட ஒன்லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரபலியை பற்றி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த கதையை ரொம்ப அழகாக சொல்லி மிரட்டி இருக்கார் பாபி தியோல் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த கேரக்டரை வந்து எப்படி பாகுபலியில் வில்லன் பவர்ஃபுல்லாக இருந்ததோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல் கேரக்டர் பாபி தியோலுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்குது. சூர்யா அவ்வளவு ஒரு எஃபோர்ட் போட்டு உடம்ப வேற மாதிரி மாற்றி அந்த கேரக்டரை தூக்கி நிப்பாட்டியிருக்காரு. எல்லாருமே அதில் போஸ் வெங்கட் ஒரு சீன் வராரு, ஆள் அடையாளமே தெரியல. அப்புறம் யோகி தேவராஜ் அவரு வராரு, அவரும் பயங்கரமாக மாறி காமிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரையும் பற்றி சூப்பராக அந்த டீசரில் பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஹீரோயின் போர்ஷன்ஸை பற்றி இன்னும் ரிவீல் பண்ணலை டைரக்டர், அடுத்தடுத்த அப்டேட்ஸில் அது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் கிட்டத்தட்ட பிரம்மாண்டமாக இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு, அதாவது இந்திய சினிமாவிலே இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு 48 மொழிகளில் ரிலீஸ் ஆக போதான். டப்பிங் கிடையாது, ஆக்சுவலாக டைரக்டாகவே டப்பிங் 48 மொழி உலகம் முழுவதும். ஸோ இந்த படம் வந்து பேன் இண்டியா படம் இல்லை, பேன் யூனிவர்சல் அந்த மாதிரியான படமாக தான் கங்குவா படம் அமைய போகுது. 250 கோடி தான் முதல்ல போட்டிருந்தாங்க ப்ராஜெக்ட். கிட்டத்தட்ட இன்னைக்கு 400 கோடி அளவுக்கு இந்த பட்ஜெட் பெருசாயிருக்கு. காரணம் வந்து முதல்ல 10 மொழினாங்க, 15 மொழினாங்க, இப்போ உலகம் ஃபுல்லாக இருக்கிற அத்துணை மொழிகளையும் சேர்த்து 48 மொழிகளில் இந்த படம் வெளியாக போகுது. அதனால இதோட ரிலீஸ் டேட்டும் தள்ளி போயிருக்கு. வருகிற தீபாவளிக்கு தான் வரப்போகுது. அதாவது அக்டோபர் எண்டு தான் அந்த படம் ரிலீஸு. அதனால அது இப்போவே ஒரு டீசரை கொடுத்து நம்மளை டேஸ்ட்டை காமிச்சிட்டாங்க. ஸோ ஈகிளாக படத்தை வெயிட் பண்ணிட்டு இருங்க பார்க்கறதுக்கு, அந்த மாதிரி ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணிட்டாங்க இப்போவே. ஸோ இன்னும் ஒரு 6 மாத காலம் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும் இந்த படம் பார்க்கறதுக்கு. அந்த அளவுக்கு இதில் எஃபோர்ட் வேலை இருக்குது, சிஜி ஒர்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு மொழிக்கான டப்பிங் பணிகள்லாம் இருக்கிறதுனால பெரிய டீம் போட்டு வேலை பார்க்குறாங்க. சமீபத்தில் தான் ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா வந்து பாம்பேல ஒரு ஆஃபீஸ் போட்டு அங்கே ஒரு டப்பிங் ஸ்டுடியோ, அப்புறம் டிஏ ஒர்க்கு, எடிட்டிங் ஒர்க்கு இதெல்லாம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பில்டிங்கை எடுத்தார். அதில் வச்சு இதில் கொஞ்சம் நிறைய ஒர்க்லாம் பண்ண போகிறாங்க. தொடர்ந்து பாலிவுட்லேயும் ஒரு பயங்கரமான விஷயங்களை பண்ண போகிறாரு. அது அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அதை பற்றி நான் சொல்கிறேன். ஆனால் அந்த கங்குவா படம் வந்து சூர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான படமாக இருக்க போகுது. அதுக்கான எல்லா தகுதியும் இந்த படத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தமிழில் இது வரைக்கும் இவ்வளோ எஃபோர்ட்ஃபுல்லாக யாரும் எந்த படமும் பண்ணதில்லை. சி அஃப்கோர்ஸ் பொன்னியின் செல்வன் வந்தது, அது ஒரு பிரம்மாண்டம் இருந்தது. அதையும் தாண்டி ஒரு பாகுபலி அளவுக்கு இந்த படத்தை கொண்டு போய் போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல சிவா அண்ட் டீம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதுக்கு வந்து இரவு பகலாக உழைச்சிட்டு இருக்காங்க. நன்றி.